என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் என்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. என்னோட லாஸ்ட் மந்த் பட்ஜெட் பிளானிங் தான் இன்னைக்கு நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எதுக்காக அப்படின்னா, பிகினர்ஸாக இருந்து இப்போ தான் நான் வந்து பட்ஜெட் போட்டு பழகிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதில் வந்து ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எப்படி வந்து நம்மளோட ஹோம் பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணணும், ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எப்படி வந்து நம்ம அமௌண்ட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணணும் அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா தான் என்னோட வீடியோஸில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். சேமிப்பு அப்படின்றது நம்மளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த வீடியோவில் நான் புதுசாக ஒரு சேமிப்பையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன், அதையுமே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறமா இன்னொரு விஷயம், நான் வந்து மில்க் அமௌண்ட்டை வந்து நோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் சொன்ன மாதிரியேவும் மில்க்குக்கான அமௌண்ட்டை அதிகமாக போட்டிருந்தாங்க. இதுக்காக தான் நான் வந்து சொன்னேன், யாரையுமேவும் நம்பக்கூடாது, நம்ம ஒவ்வொரு நாளும் நமக்கான விஷயத்த நம்ம தான் நோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnu subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. இது மட்டும்தான் நீங்கள் எனக்கு கொடுக்க போகிற ஒரு சின்ன மோட்டிவேஷன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்
போடுறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்ணி நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ பட்ஜெட் வந்து நீங்கள் போட்டிருக்கணும். என்னென்ன கேட்டகரிக்கு வந்து நீங்கள் வந்து அமௌண்ட்டு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ பட்ஜெட் போட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்றத செகண்டாக சொல்கிறேன். இது வந்து தேர்ட் ப்ராசஸ். இதை வந்து நான் ரெண்டாக பிரிச்சிருக்கிறேன். ஒன்று வந்து ஹோம் பட்ஜெட், இன்னொன்று வந்து ஓவரால் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த மாதம் என்னென்ன செலவு வருது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மந்த் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயேவும் ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம வந்து எழுதுவோம் இல்லையா? அதுதான் ப்ரீ பட்ஜெட் வந்து போடுறதுக்கான மெயின் ரீசன். இந்தந்த செலவெல்லாம் எனக்கு இந்த மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து எழுதியிருக்கிறேன். இது போக அன்எக்ஸ்பெக்டடாக வர்ற செலவுகளை வந்து நான் மந்த் எண்டில் நான் வந்து உங்களுக்கு செப்பரேட் பண்ணி காட்டியிருக்கிறேன். அப்படி என்னோட இன்கமுக்கும் எக்ஸ்ட்ரா வந்த செலவையும் நான் எப்படி சமாளித்தேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். ப்ரீ பட்ஜெட்டை வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணதுனால இப்போ வந்து நம்ம டீட்டெயிலாக அதை பற்றி பேச வேண்டாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமேவும் உங்களோட செலவுகளை வந்து நோட் பண்ணணும். நோட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் என்னென்ன செலவு பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்னென்ன செலவு பண்ணுறீங்க அப்படின்றது மட்டும் இல்லாமல் எந்த கேட்டகரிக்கு எவ்வளோ அமௌண்ட்டை வந்து செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மந்த் எண்டில் உங்களால் ஸ்ப்ளிட் பண்ணி பிரித்து பார்க்க முடியும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா தான் போன மாதத்தோட இந்த மாதம் எவ்வளோ வந்து செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களால் கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். இதுக்காக ஒவ்வொரு நாளுமே உங்களோட செலவுகளை நோட் பண்ணணும். அப்படி நோட் பண்ணீங்க அப்படின்னா தான் இதுக்கப்புறமா வந்து இந்த மணி சேவிங் சேலஞ்ச் வந்து ஒவ்வொரு மாதமுமேவும் நீங்கள் எடுத்துக்கோங்க.
டெய்லியுமேவும் நீங்கள் செலவுகளை நோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சேவிங்ஸ்க்கான அமௌண்ட்டையும் நீங்கள் போட்டுகிட்டே வருவீங்க. இதுக்காக ஒவ்வொரு நாளுமேவும் உங்களோட செலவுகளை மறக்காமல் நோட் பண்ணுங்கள். அப்படி நோட் பண்ணீங்க அப்படின்னா மந்த் எண்டில் எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கு அப்படின்னு நான் பிரித்து காட்டியிருக்கிறேன் பார்த்தீங்களா. இதே மாதிரி உங்களோட செலவுகளையும் உங்களால் பிரித்து பார்க்க முடியும். என்னோட வே ஆஃப் மெத்தடில் பட்ஜெட் பிளானிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். நான் வந்து பட்ஜெட் போட்டு நிறைய பேர் என்னோட பட்ஜெட் மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கும் என்னோட வே ஆஃப் மெத்தட் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. உங்களுக்கு உங்களோட பட்ஜெட்டை ப்ராப்பராக மேக் பண்ண தெரியலை அப்படின்னா கீழே கொடுத்துருக்குற டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கான ப்ராப்பர் பட்ஜெட்டை வந்து மேக் பண்ணி கொடுக்குறேன். கிராசரிஸ்க்காக எவ்வளோ அமௌண்ட் வந்து நான் செலவு பண்ணியிருக்கேன் லாஸ்ட் மந்த் அப்படின்னா 1955 ரூபா. வெஜிடபிள் அண்டு ஃப்ரூட்ஸுக்காக 1575 ரூபா. நான்வெஜ்க்காக 1530 ரூபா. பார்க்குறதுக்கு எல்லா அமௌண்ட்டுமே ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம், ப்ரீ பட்ஜெட்டோட கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா தான் நான் கொடுத்த பட்ஜெட்டோட அதிகமாக பண்ணியிருக்கேனா கம்மியாக பண்ணியிருக்கேனா அப்படின்றதும் தெரிய வரும். ஸ்நாக்ஸுக்காக 450 ரூபா, ரைஸுக்காக 480 ரூபா, ஹோட்டல் ஃபுட்டுக்காக 472 ரூபா, ட்ராவலுக்காக 1500 ரூபா. சென்னைக்கு போயிட்டு வந்தோம்னு சொன்னேன் இல்லையா, வெக்கேஷன் தான். 1 வீக் வந்து 2 பேத்துக்கும் லீவ் விட்டுருந்தாங்க. 2 பேருக்குன்றதை விட இப்போ தான் தம்பி வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருக்கான். பாப்பா மட்டும் ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தான். அவளுக்கு 1 வீக் லீவ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சென்னைக்கு போயிட்டு வந்தோம். ஹாஸ்பிட்டலுக்காக 4300 ரூபா. போன மாதமேவும் அன்எக்ஸ்பெக்டட் எனக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வந்துருச்சு. இந்த மாதமேவும் ஹாஸ்பிட்டல் செலவு. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து பல்லில் கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. அதனால் 4300 ரூபா ஆச்சு. பெட்ரோலுக்காக 500 ரூபாய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்காக 800 ரூபா. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா சோப்பு தான். ஹோம்மேடு சோப்பு நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதோட வீடியோ கிளிப்பும் நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு வாங்க. இந்த பட்ஜெட் பிளானிங் வந்து நம்ம பார்த்ததுக்கப்புறமா ஹேர் கட்டுக்கு வந்து 100 ரூபாய் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். டோட்டலாக ஹோம் எக்ஸ்பென்சஸ்க்காக 13,912 ரூபா வந்து செலவு பண்ணியிருக்கிறேன். இப்போது ஹோம்மேட் சோப்பை வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறமா நம்ம மிச்ச விஷயங்களை வந்து பேசலாம். இதுதான் அவங்க எனக்கு அனுப்பின பார்சல். KC KERBAL இவங்களோட நேம் வந்து. நான் மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்டும் சேர்ந்து இந்த தடவை வந்து சோப்பு ஆர்டர் பண்ணியிருந்தோம். செகண்ட் டைம் வந்து நான் ஆர்டர் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் நான் ஆர்டர் பண்ணதை ஆல்ரெடி உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் இல்லையா. சோப் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கோட் மில்க் சோப் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இவங்க 4 வெரைட்டி ஆஃப் சோப் வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. Goat milk and coconut oil 2 வெரைட்டியில் தான் சோப் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இவங்களோட கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் ரிட்டன் கிஃப்ட்ஸுமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் ரொம்ப ட்ரெண்டியாக சோப்ஸ் தானே ரிட்டன் கிஃப்ட்ஸாக வந்து போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கும் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு நம்ம தானே சப்போர்ட் பண்ணணும். நம்மளோட உறவுகளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாமல் வேறு யார் பண்ணுவாங்க? இது பார்த்தீங்களா குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. சின்ன ஹேண்டி பார்ஸு.
அது மட்டும் இல்லாமல் ட்ரையல் பண்ணுற மாதிரியான சோப்ஸுமேவும் கொடுத்துருந்தாங்க. சின்ன சின்ன ஹார்ட் ஷேப்ஸில் வந்து இருந்துச்சு. இதையுமேவும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிள்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ட்ராவல் பண்ணுற நேரத்தில் இந்த மாதிரியான சோப்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற குட்டி குட்டி சோப்ஸை தான் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. மினிமம் வந்து 25 ருபீஸ்லேருந்து பண்ணுறாங்க. KC ஹெர்பல்ஸில் வந்து இப்போ ஹேர் ஆயிலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட ஹேர் ஆயிலை வந்து இப்போ நான் பாப்பாவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஹேரோட டென்சிட்டி வந்து ரொம்ப நல்லாவேவும் தெரியுது அவளுக்கு. உங்களுக்கும் இவங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் மார்ச் மாதம் இந்த மணி சேவிங் சேலஞ்சை தான் எடுத்து பண்ணினேன். சக்ஸஸிவாக பண்ணியும் முடிச்சிட்டேன். இதை வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன், எப்படி வந்து நம்ம இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவோட லிங்க்கு நீங்கள் வந்து இந்த மாதம் தான் ஃபஸ்ட் டைம் இதை பண்ண போகிறீங்க அப்படின்னா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே பெட்டராக இருக்கும். டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னா 1940 ரூபா. இந்த அமௌண்ட்டை தான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா அப்படின்றத நான் உங்ககிட்ட வந்து கேட்டிருந்தேன். ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி நம்மளும் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இப்போ வரைக்கும் நான் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேர்த்துருக்கேன் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம் இல்லையா. நேற்று நான் ஒரு சேலஞ்ச் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். 100 மில்லிகிராம் தங்கம் வாங்குறதுக்கு அச்சய தேதி அன்னைக்கு நம்ம எல்லாராலையும் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த சேலஞ்சை நான் வந்து 1 or 2 டேஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் தகுந்த மாதிரி தான் அவங்களோட சேவிங்ஸ் வந்து இருக்கும். இப்போது என்னால் எந்த மாதிரியான சேவிங்ஸை பண்ண முடியுமோ அதை தான் நான் வந்து நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலில் வர ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் ரீட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் அவங்க எந்த அளவு வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க, மணி சேவிங் வந்து நம்மளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத புரிஞ்சு நம்மளோட சேலஞ்ச் வந்து எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களையும் சேமிப்பை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி கூட கம்யூனிட்டி போஸ்ட்டில் 2 பேரை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நேற்று தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சின்ன சின்னதாக நான் சேர்த்து தங்கம் வந்து சேர்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி 2 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது. அந்த கமெண்ட்ஸை வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து சாரி கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் கொடுத்துருக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு அதெல்லாம் பார்க்க தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நேற்று வீடியோ போட்டிருக்கிறோம் இல்லையா, அந்த வீடியோக்கு கீழே அவங்களோட கமெண்ட்ஸ் இருக்கும், நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததான் பட்ஜெட்டை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு ஹோம் பட்ஜெட்டை வந்து பார்த்துடலாம். கேஸுக்காக நான் 500 ரூபாய் கொடுத்துருந்தேன்னு சொன்னேன் இல்லையா. கேஸுக்காக இந்த மாதம் தான் நான் வந்து கேஸுமே வாங்கினேன். அப்போது 900 ரூபாய் வந்து நான் யூஸ் பண்ணது. போன மாதத்தோட 500 ரூபாய் வச்சுருந்தேன். அப்போது டோட்டலாக கால்குலேஷன் பண்ணோம் அப்படின்னா 1000 ரூபாய். அதில் 100 ரூபாய் பேலன்ஸ் இருந்தது, அப்படியே என்னோடய சேவிங்ஸில் வந்து ஆட் பண்ணிட்டேன். ரைஸ்க்காக 500 ரூபாய் கொடுத்துருந்தேன், யூஸ் பண்ணது வந்து 480 ரூபா. கிராசரிக்காக 2500 ரூபா கொடுத்துருக்குறேன், யூஸ் பண்ணது வந்து கிட்டத்தட்ட 2000 ரூபா. வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸ்க்காக 1600, யூஸ் பண்ணது 1575. நான்வெஜ்க்காக கொடுத்த அமௌண்ட்லேருந்து 30 ரூபா எக்ஸ்ட்ரா செலவாயிருக்கு. ஸ்நாக்ஸுக்காக 450 ரூபா வந்து யூஸ் ஆயிருக்கு. ஹோட்டல் ஃபுட்டுக்காக 472 ரூபா. பெட்ரோலுக்காக இந்த இடம் ஃபுல்லுமே யூஸ் பண்ணியிருக்கிறேன். டெய்லி எக்ஸ்பென்சஸில் வந்து 900 ரூபா வந்து செலவு பண்ணியிருக்கிறேன். மில்க்குக்காக நாங்கள் வந்து செலவு பண்ணது 600 ரூபா. இதையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இது வந்து போன மாதம் மில்க் அமௌண்ட்டை தான் நான் வந்து மார்ச் மாதத்தில் வந்து பே பண்ணுவேன். இது பிப்ரவரியில் மில்க் வாங்கினது. நான் ஒவ்வொரு நாளுமே பால் வாங்கின உடனேயும் இங்கே வந்து நோட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் எங்களுக்கு வந்து பால் போடுவாங்க. டெய்லி ஆஃப் லிட்டர் அப்படின்ற கணக்கில். அவங்க வந்து ஒர்க்குக்கு போகிறதுனால வந்து போட முடியலை அப்படின்ற ஒரே ஒரு ரீசன்னால் எங்களுக்கு வந்து ஒன் டே விட்டு ஒன் டே 1 லிட்டர் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சில நாள் வந்து நான் வேண்டான்னு சொல்லியிருப்பேன், சில நாள் வந்து நான் ஊருக்கு போயிருந்தேன், உங்கள்கிட்ட வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? இப்படி அவங்க பண்ணும்போது எனக்கு டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா 780 ரூபா வந்து நீங்கள் அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வாங்கினதே 9 நாள் தான், அதில் எப்படி நான் 780 ரூபா அப்படின்னு கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷீட்டை அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணதுக்கப்புறமா 600 ரூபா நான் தான் தப்பாக கால்குலேஷன் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு சின்ன சிம்பிளான வார்த்தையில் வந்து முடிச்சுட்டாங்க. நம்ம வந்து கேட்கல, இப்போ நான் நோட் பண்ணியிருக்க போய் இது எனக்கு வந்து ப்ரூஃப் இருக்குது. எதுவுமே நான் பண்ணலை அப்படின்னா சரி ஓகே நான் அவ்வளோதான் வாங்கியிருப்பேன் போல் அப்படின்னு சொல்லி 780 ரூபாயை நான் அனுப்பியிருப்பேன் இல்லையா? இந்த இடத்துல எனக்கு 180 ரூபா லாஸ் தான் இருக்கும். இப்போவுமேவும் நான் நோட் பண்ணது 540 ரூபா தான், ஆனால் நான் சென்ட் பண்ணது 600 ரூபா. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பேனோ அப்படின்ற ஒரு சின்ன இதில் தான் நான் வந்து 600 ரூபா வந்து அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நான் திரும்பியுமே 600 ரூபாயை அனுப்பிட்டேன். ஏன்னா நான் வந்து டெய்லியுமேவும் நோட் பண்ணல, என் மேலேயுமே தப்பு இருக்குது. 2-3 நாளைக்கு ஒருக்க நோட் பண்ணுறது, இல்லை வாரத்துக்கு மொத்தமாக உட்காந்து நோட் பண்ணுறது, இப்படி பண்ணதுனால சரி ஓகே நானுமே தப்பு பண்ணியிருப்பேனோ அப்படின்னு அவங்க சொன்னதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து நான் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டேன். இதே இது நான் ஒவ்வொரு நாளும் நோட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இல்லை நீங்கள் இப்படி தான் வந்தீங்க எனக்கு தெரியும் நான் கரெக்டாக நோட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு ப்ரூஃப்மே என்கிட்ட இருக்கும் இல்லையா? நான் தைரியமாக பேசணும் அப்படின்னா நான் அந்த வேலையை கரெக்டாக பண்ணேன் அப்படின்னா தான் பண்ண முடியும். இதனால தான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எது வாங்குறீங்களோ அதுக்கு வந்து நோட் பண்ணுங்க அப்படின்னு நான் மேக்ஸிமம் சொல்கிறதுக்கான ரீசனே இது. டோட்டலாக நான் வந்து ஹோம் பட்ஜெட்டுக்காக கொடுத்த அமௌண்ட்டு 12,000 ரூபா. ஆனால் நான் யூஸ் பண்ணது 8,862 ரூபா. இதோட மட்டும் கிடையாது, இது கூட நம்ம சில கேட்டகரிஸ் வந்து இருக்குது. இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம் இல்லையா, அந்த அமௌண்ட் வந்து இதில் ஆட் பண்ணோம். அப்படி ஆட் பண்ணோம் அப்படின்னா 13,000க்கு அதிகமாக தான் ஆயிடுச்சு. எப்பயும் இல்லாமல் இந்த மாதம் ரொம்பவுமேவும் அதிகமானதாக தான் எனக்கு கணக்கு. ஏன் அப்படின்னா நான் எமர்ஜென்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதம் வரைக்குமேவும் நான் இன்னும் அமௌண்ட் எடுத்து வைக்கல. மே மந்தில் இருந்து தான் என்னோடய எமர்ஜென்சி அமௌண்ட்டை நான் தனியாக எடுத்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ட்ராவல் எக்ஸ்பென்சஸையும் நான் தனியாக எடுத்து வைக்கணும். இப்போ வரைக்கும் என்னால் எடுத்து வைக்க முடியாததுக்கு என்னோடய கமிட்மெண்ட்ஸ் தான் காரணம். ஏன் அப்படின்னா கமிட்மெண்ட்ஸை நான் ரொம்ப டைட்டாக வச்சுருக்கிறேன். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். எங்களுக்கு இருக்கிற ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கடன் வந்து கொஞ்சம் அதிகம். கடனை குறைக்கணும் அப்படின்னா நாங்கள் ரொம்ப டைட்டாக இருந்தால் மட்டும்தான் கடனை குறைக்க முடியும். நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்போம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கடன் என்றைக்குமேவும் கடனாக மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு அப்படின்ற அந்த பாதையில் எப்போ நம்ம பயணிக்க போகிறோம்? அதனால் ஓகே பரவாயில்ல, ஒரு வருஷம் 2 வருஷம் கஷ்டப்படுவோமா, கஷ்டத்தோட கஷ்டமாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய கமிட்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப டைட்டாக வச்சுருந்தேன். குலுக்கு சீட்டு வந்து லாஸ்ட் மந்தோட முடிஞ்சிருச்சு, மார்ச் மந்தோட. அதுக்கு பதிலாக நான் வந்து வேறு ஒரு பிளானையுமேவும் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதை நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். பாப்பாவுக்கு வந்து இவ்வளோ நாள் கழித்து இப்போ தான் நான் SSY வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அவளுக்கு 6 வயசு ஆயிடுச்சு. இப்போ தான் என்னால் ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சிச்சு. நீங்களும் 10 வயசுக்குள்ளே குழந்தைங்க வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெண்மகள் சேமிப்பு திட்டத்தில் வந்து சேருங்க. செல்வ மகள் சேமிப்பு திட்டம் இப்படி சேர்ந்தீங்க அப்படின்னா அவங்களோட எதிர்காலத்துக்கு நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன சேமிப்பை தொடர்ந்து நம்மளால் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். இந்த ஸ்கீம் வந்து என்னோட சேவிங்ஸ் அக்கௌண்ட் எந்த பேங்க்கில் நான் வச்சுருக்கிறேனோ அங்கேயும் நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா அவங்களே ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க. மந்த்லி இஎம்ஐ மாதிரி நாங்கள் அமௌண்ட் கட் பண்ணிக்கிட்டோமா அப்படின்ற ஆப்ஷனையுமேவும் கேட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம கை கரெக்டாக பண்ண முடியலை அப்படின்னா அதுவும் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிக்கும் இல்லையா? இந்த மாதம் போக முடியல அடுத்த மாதம் சேர்த்து போடுவோம் அப்படின்னு நினச்சோன்னா என்றைக்குமே நம்ம போட மாட்டோம். நம்மளை பற்றி எப்படி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதனால் இந்த ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப பெட்டராகவே இருக்கும். அப்புறம் 1 லட்ச ரூபா சீட்டு ஒன்று போட்டிருந்தேன். அதை வந்து நான் இன்னும் எடுக்கலை. அதை எடுத்தேன் அப்படின்னா இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நான் 3 லேக்குக்கு 3000 வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்ருக்கிறேன். இந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து கம்மி பண்ணுறதுக்காக தான் இந்த 1 லேக் சீட்டு வந்து போட்டிருக்கிறேன். இது போக ஜுவல் லோன் ஒன்று இருக்குது, அதுக்காக இன்னும் அமௌண்ட் பே பண்ணவே ஆரம்பிக்கலை. இது எல்லாமேவும் மே மாதத்துல தான் என்னோடய பட்ஜெட்டில் நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும்தான். சின்ன சின்ன சேஞ்சஸ்ன்றதை விட சேஞ்சஸே பண்ண முடியாது. நான் பிளான் பண்ணாத ஒரு விஷயமும் ஏப்ரல் மந்தில் வந்து நடந்துருச்சு. நான் ஏப்ரல் மந்த்து ப்ரீ பட்ஜெட் பிளானிங்கும் பட்ஜெட் க்ளோசிங் பண்ணும்போதும் அதை பற்றி நம்ம பேசுவோம். இன்ட்ரெஸ்ட்டுக்காக 3000 ரூபாய், வாடகை வந்து 14,000 ரூபாய், கரண்ட் பில் வந்து 2000 ரூபாய் கொடுத்துருந்தேன். பிப்ரவரி மாதம் கரண்ட் பில் வந்து 1008 ரூபா வந்து வந்துச்சு. இந்த மாதம் மார்ச் மாதத்துக்கு கரண்ட் பில் வந்துருச்சு, கிட்டத்தட்ட 2000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. இனி வரப்போகிற மாதத்துலலாம் எப்படி வரும் அப்படின்றத எதிர்பார்க்கவே முடியாது. இங்கே திருப்பதியில் பயங்கரமாக வெயில் அடிக்கி ஏசி இல்லாமல் இருக்கவே முடியல வீட்டில். இந்த டைமில் வந்து ஏசியை நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கான கூலிங் சார்ஜ், அதுக்காக மெயின்டெனன்ஸ் பண்ணோம் இல்லையா, அதுக்கான அமௌண்ட்டுமேவும் நம்மளுக்கு நிறைய மிச்சமாகும். கரண்ட் பில் வந்து அதிகமாக போகுது அப்படின்னா நம்ம மெயின்டைன் பண்ணாததும் ஒரு விஷயந்தான். நாங்கள் எங்களோட கூலிங் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏப்ரல் மாதத்தில் ஏசியை சர்வீஸும் பண்ணியாச்சு. அதுக்கான சர்வீஸ் சார்ஜாக வந்து 1500 ரூபா வந்து வாங்கினாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கும். மகளிர் குழுக்காக நான் 5800 ரூபா வந்து கட்டணும். ஆனால் இந்த மாதம் வந்து நாங்கள் கட்டலை.
டேட்டை வந்து தள்ளி வச்சுட்டாங்க, அடுத்த மாதம் போயிடுச்சு. ஹோம் எக்ஸ்பென்சஸ்க்காக 12,000 ரூபா கொடுத்தது, நான் யூஸ் பண்ணது வந்து 16,312 ரூபா. அப்போது டோட்டலாக நான் கால்குலேஷன் பண்ணது 69,340. ஆனால் எனக்கு செலவானது வந்து 66,860. எதுக்காக அப்படின்னா இந்த மகளிர் குழு இந்த அமௌண்ட்டை நான் பே பண்ணவே இல்லையா, அதனால நான் ஃபிக்ஸ் பண்ணதை விட அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் போன மாதம் வந்து நம்மளோட சிஸ்டர்ஸ்க்கு வந்து சாரீ வந்து கிவ் அவே பண்ணோம் இல்லையா, அதுக்காக நான் 1300 ரூபா வந்து என்னோடய பட்ஜெட்டில் இருந்தால் தான் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அந்த அமௌண்ட்டையும் இந்த அமௌண்ட்லேருந்து எடுத்தாச்சு. அப்போ டோட்டலாக எவ்வளோ இன்கம் வந்திருக்கு, எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகிருக்கு, எவ்வளோ சேவிங்ஸ் வந்திருக்கு அப்படின்றத தான் நம்ம அடுத்து பார்க்கணும். இதுதான் என்னோட இன்கம் ஷீட்டு. என்னோட ஹஸ்பண்டுக்கும் இந்த மாதமேவும் ஐடி கட் பண்ணி சேலரி வந்தது வந்து 47,000 ரூபா தான். அவங்களோட எக்ஸ்ட்ரா இன்கமாக இந்த மாதம் அவங்க சம்பாதிச்சது வந்து 15,000 ரூபா. இது மட்டும் இல்லாமல் இதை வச்சு நம்மளால் சமாளிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாமல் சின்ன சின்ன அமௌண்ட் வந்து நான் எடுத்து வச்சுருப்பேன். அந்த அமௌண்ட்டை வச்சது மட்டும்தான் இந்த மாதம் எங்களால் சமாளிக்க முடிஞ்சிச்சு. டோட்டலாக 70,000 ரூபா வந்து இந்த மாதம் எங்கள் செலவுக்காக நான் அமௌண்ட்டு தேவை அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறேன். இது என்ன தெரியாத சேமிப்பு அப்படி போட்டிருக்கிறேங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இது என்ன அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இன்கம் போக எக்ஸ்ட்ராவாக சின்ன சின்னதாகவும் அமௌண்ட் வந்து சம்பாதிப்பாங்க. அவங்க வந்து ஒரு சிவில் இன்ஜினியர், சின்ன சின்ன டிராயிங் போட்டு கொடுக்கறது மூலமாக என்கிட்ட வந்து சேலரி போக அப்பப்போ வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டை நான் வந்து நம்மளுக்கு தேவை அப்படின்னா அந்த அமௌண்ட்டை எடுத்துக்குவேன். தேவைப்படாத நேரத்தில் அதை வந்து எடுத்து தனியாக வச்சிருவேன். எது கூடயுமேவும் நான் மிங்கிள் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி தேவைப்படுற நேரத்தில் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் எமர்ஜென்சி சேமிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து எமர்ஜென்சி சேமிப்பை வந்து நான் ஒவ்வொரு தடவையும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலை. ஏன்னா என்னோட இன்கம்லேருந்து நான் எடுத்து வச்சா மட்டும்தான், அது ஃபிக்ஸடாக ஒவ்வொரு மாதமும் எடுத்து வச்சா மட்டும்தான் அது எமர்ஜென்சி கேஷாக அவங்க கூட ஷேர் பண்ண முடியும். எப்போவாச்சும் இருக்கிற அமௌண்ட்டை எடுத்து வைக்கும்போது அது வந்து எமர்ஜென்சி கேஷ் தான் இருந்தாலும் ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட் கிடையாது இல்லையா. இந்த மாதிரி சேர்த்து வச்சுருந்த பணத்துலேருந்து ஒரு 8,000 ரூபா எடுத்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வந்து பணம் வச்சுருக்கிறேன். அது எதுக்காக அப்படின்றத நான் வந்து ஒரு நல்ல விஷயம், என்னோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து கம்மி பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து நான் பண்ண போகிறேன். அப்படி நான் பண்ணுற பட்சத்தில் எப்படி வந்து நான் வந்து அந்த கடனை அடைக்கிறதுக்காக இன்னும் இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் வச்சுருந்தேன், அந்த கடனுக்காக நான் எப்படி அமௌண்ட்டை சேர்த்தேன் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் நம்ம அதில் பார்க்கலாம். இப்போ டோட்டலாக சேமிப்பு எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாம். சேமிப்பு பார்க்கணும் அப்படின்னா இன்கம்லேருந்து எக்ஸ்பென்சஸை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா சேமிப்பு வந்து தெரிஞ்சிடும். அப்போது 70,000 ரூபா வந்து என்னோட இன்கமாக இருக்குது இல்லையா, எக்ஸ்பென்சஸாக நான் வந்து டோட்டலாக செலவு பண்ணது 66,860. அது போக மிச்சம் எவ்வளோ இருக்குது, 3,140 ரூபா. இது என்னோட பிக்கி பேங்கில் ஆட் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றதான் செக் பண்ணணும். இதை விட கம்மியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இந்த மாதிரி தான் இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதோ அது அப்படியே வந்து சேராது. இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து இந்த தெரியாத சேமிப்பு இருக்கு இல்லையா, யாருக்கும் தெரியாமல் தனியாக எடுத்து வச்சிருவேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து யூஸ் ஆகும். நம்மளுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தான் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிருச்சுன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணுவோம், இதை வச்சு ஏதோ ஒரு செலவு வந்து நம்ம பண்ணுவோம் அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து தோணும். எல்லாரோட இயல்பு தான் இது. அது யாருக்குமே தெரியாமல், நம்மளுக்கே தெரியாமல் அதை எடுத்து வேறு ஒரு இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம கையில் காசே இல்லை அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் என்னோட சேமிப்பு வந்து எப்போவுமே இருக்கும். இப்போவுமேவும் என்னோட வீட்டில் நான் வந்து சின்ன சின்னதாக பர்ஸ் வச்சுருப்பேன் இல்லையா, எந்த பர்ஸ்லையுமே அமௌண்ட் இல்லாமல் இருக்காது. எனக்கு அமௌண்ட்டு தேவை அப்படின்னா நான் எங்கே போய் எடுத்தோம் அப்படின்னா அங்கே அமௌண்ட் இருக்கும் அப்படின்றது தெரியும். இது வந்து பெண்களுக்கு இருக்கிற ஒரு இயல்பான குணம். இந்த குணத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே போதும், நம்மளுக்கு என்றைக்குமே நம்ம கையில் காசு இல்லை அப்படின்றத உணரவே மாட்டோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், கையில் இருக்க இருக்க தான் சேரும்னு சொல்லுவாங்க. தொடச்சி காலி பண்ணிக்கிட்டே போனோம் அப்படின்னா என்றைக்குமே காசு சேராது அப்படின்றதையும் சொல்லுவாங்க இல்லையா. இந்த பழமொழிக்கு ஏற்ப தான் உங்கள் கையில் எப்போவுமே சுத்தமாக காசு இல்லாத மாதிரி வைக்கவே வைக்காதீங்க. ஒரு 100 ரூபாய், 200 ரூபா, 500 ரூபா இந்த மாதிரி. அதே மாதிரி ஒரே ஒரு 500 ரூபா தான் இருந்துச்சு அப்படின்னா அதை சில்லறைகளாக மாற்றி நிறைய ரூபாய் நோட்டு வந்து இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பணத்தை பார்த்து ஆசைப்படும் போது தான் அது வந்து சேர்க்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஆசையும் உங்களுக்குள்ளே உருவாக ஆரம்பிக்கும். சின்ன சின்னதாக உங்களோட சேமிப்பை தொடங்குங்க. அதுக்கு என்னோட பட்ஜெட் உங்களுக்கு ஒரு அடித்தளமாக இருக்கட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.